ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்போட கதிர்காம பயணம். அந்த பயணத்தில் கொழும்புலேருந்து ஒவ்வொரு சிவாலயங்களாக பார்த்து இப்போ நம்ம எந்த நோக்கத்துக்காக இந்த பயணத்துக்கு வந்தோமோ அதனுடைய முதல் தரிசனமான மாணிக்க விநாயகர். இது கதிர்காமம் இறங்கி அந்த திரிகோணமலையிலேருந்து கீழே வந்தோடனே கதிர்காமம் நுழையிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த விநாயகருடைய ஆலயம் இருக்குது. இந்த மாணிக்க விநாயகருடைய மகிமை அவ்வளவு சக்தி வாய்ந்த விநாயகர். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள் அனைத்துக்கும் இந்த மாணிக்க விநாயகருடைய அந்த தீர்த்தம், அந்த நதி ஓடுது பாருங்கள், மாணிக்க கங்கையின் பேர். இந்த மாணிக்க கங்கையில் நீராடிட்டு அந்த பாறைகளில் உட்காந்து தவம் செய்து அதன் பிறகு அங்கேருந்து கிளம்பி கதிர்காம முருகனை தரிசனம் பண்ண ஆதியிலேருந்து எல்லாருமே போயிருக்காங்க. அதனால் நாங்களும் போய் அந்த மாணிக்க விநாயகரை தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் நல்ல ஒரு சிறப்பான அர்ச்சனைகள்லாம் செய்து எல்லாருக்கும் நம்ம போன கதிர்காமத்தில் போன 18 ஆன்மாக்களுக்கும் அந்த உணர்வுகளை நல்லா மேலே வரணும், இன்னும் ஆன்மீகத்தில் அந்த உள்ளுணர்வான பயணங்கள் நடக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு ஆத்மார்த்தமான சங்கல்பத்தை முடிச்சுட்டு அப்படியே வலம் வர்றோம். வலம் வரும்போது ஒவ்வொரு சுவாமியாக தரிசனம் செய்கிறோம். தரிசனம் செஞ்சுட்டு அந்த நதியில் நீராடினோடனே ஒரு சில உணர்வுகள் நம்மளுடைய உடல் மனம் உணர்வுகள்லாம் நல்லா சிறப்பாக வந்து அங்கேருந்து அப்படியே நம்ம கோயிலோட மெயின் இடத்துக்கு வர்றோம். மெயின் இடத்துக்கு வந்தோடனே அங்கே வந்து நம்ம கதிர்காமத்துக்கு நிகரான ஒரு வேல் அங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வேலை தரிசனம் பண்ணணும். அந்த வேலையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் விநாயகருக்கு வந்து உகந்ததே வந்து விநாயகருக்கு ஒரு தேங்காய் வந்து சமர்ப்பணம் பண்ணுறது. அந்த தேங்காய் வந்து எல்லார் சார்பாகவும் அந்த தேங்காவை அங்கே சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாம் அங்கே ரெடியாக இருந்தோம். அதன் பின்னு அந்த அங்கே இருந்த சூட்சுமமான உணர்வுகளை பெறுறதுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே கண்களை மூடி அமைதியாக இருந்து அப்புறம் அப்படியே எழுந்து வந்து இப்போ தான் அந்த வேலை பார்க்க போகிறோம். அந்த தெரியுது பாருங்கள், இதான் வேலு. கதிர்காமத்தில் நிகரான ஒரு வேலை பிரதிஷ்டை பண்ணி இதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து கதிர்காமத்துக்கு போயிருக்காங்க. இந்த தரிசனங்களில் வந்து நமக்கு என்ன அப்படின்னா, விநாயகருடைய ஆதி பஞ்சபூதத்துக்கு தலைவராக உள்ள விநாயகர் ஒரு ஆதி சக்தியோட தொடர்புடையவர். அதனால் அவருடைய அந்த சூட்சும தொடர்பு பெறுறதுக்காக எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம கிரியா யோகா பாபாஜி கதிர்காம முருகன் கோயிலில் போகரையா பாபாஜிக்கு கிரியா தீட்சை கொடுத்ததாகவும் அங்கே தியானங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அதை நோக்கி பயணம் பண்ணுறதுக்காக இந்த திருஷ்டி சொல்கிற அந்த விநாயகருக்கு இந்த தேங்காவை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம இங்கேருந்து புறப்பட போகிறோம். இதை தரிசனம் பண்ணுற எல்லாரும் அப்படியே காப்பு போட்டுக்குங்க. இறையருள் குருவருளோட நம்மளும் சூட்சுமமாக இந்த கதிர்காம பயணத்தில் முழுமையாக இருக்கணுங்கிற உணர்வுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக சமர்ப்பணம் பண்ணுறோம். நல்லா அந்த தியானத்துக்கு நம்ம தயாராகணும். நம்ம இந்த உடல் எடுத்து வந்திருக்கோம். வாழ்கிற ஒவ்வொரு சூட்சும தொடர்போடையும் நல்ல அனுபவத்தை பெறணும். அந்த உணர்வோடு இந்த மாணிக்க விநாயகர் தரிசனத்தை உணர்வாக அனுபவித்து அதன்படி நம்ம மேலும் மேலும் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தணும். நம்மளுடைய பயணங்கள் வந்து மேலும் சிறப்பாக அமையணும். இதுக்கு அடுத்ததாக நம்ம கதிர்காமத்தை நோக்கி பயணம் பண்ண போகிறோம். ஓம் வசி ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீரனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. ஓம் சிவ சிவ சரவண பவ பவ வ சிவ சிவ சிவோம். ஓம் சிவ சிவ கால பைரவாய வ சிவ சிவ சிவோம். ஓம். ஓம்.